இப்படி எடுத்து வச்சா நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் இங்கே வரைஞ்சிருக்கேன்னா, இந்த இப்போ நான் புதுசாக ஒரு கோடு போட்டிருக்கலாம், இது தையல் வந்துருமா இந்த இடத்துல? அப்போது இங்கேருந்து இப்படி நான் பிடிக்கும்போது இங்கே தையல், இங்கே பிசுறு. இங்கே பாருங்க, இந்த தையல் இந்த இடத்துல இப்போ போட்டுருவேன் நான், கரெக்டாக வந்து நிற்கிது பாருங்க, தெரியுதா? இந்த கார்னர் அளவு நான் எப்படி இதில் மார்க் பண்ணேன் இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெளிவாகவே நான் சொல்லித்தரேன், புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த கார்னரோட அளவை நான் எப்படி மார்க் பண்ணேன்? நானாவே இந்த இடம் ஷோல்டர் போட்டுட்டு இந்த ஆமுல் வரைஞ்சேன் இல்லையா? இப்போது இந்த ஆமுல்ல இருந்து இந்த இடம் எடுக்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டான விஷயம், நிறைய பேர் ஈஸியாலாம் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. ஓகேவா? இந்த ரவுண்டு ஷேப்பு கிட்ட நிறைய பேருக்கு இப்படி லூஸ் அடிக்கும். இந்த பிளவுஸ் அப்படி போட்டாங்கன்னா நிறைய பேருக்கு வர ப்ராப்ளம் என்னவா இருக்கும்னா, இந்த இடம் வரும்போது இந்த பிளவுஸ் எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது தெரியுதா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இந்த இடம் இப்படி சுருக்கம் வந்து நிற்கும், இப்படி நிற்கும். அதனாலேயே பிளவுஸ் தைக்கிறதுக்கு பயப்படுவாங்க, ஐயோ நம்மளுக்கு ஆல்ட்ரேஷன் சொல்லிடுவாங்களோ, எதனா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இதெல்லாம் நீங்கள் பார்த்து கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரவே வராது. நீங்கள் கட் பண்ண இந்த மார்க் கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை பிடிச்சி பார்த்து இந்த கார்னர் கிட்ட இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும். தெரியுதா? இந்த ஓரத்துக்கு வச்சேன்னா இந்த இடத்துல இருக்கா இந்த கோடு, அப்போ அந்த இடத்துல தையல் போட்டுருவேன், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இது எதுவுமே மாறவே மாறாது. அதான் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு சில சீக்ரெட்டான விஷயம் இது ப்ளவுஸில், ப்ளவுஸ் கட்டிங்கில். இப்போ நான் இந்த அளவு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, இதுவும் இந்த ஷோல்டர் இறங்காமல் இருக்குது இல்லையா, இதுவும் சுற்றளவு அளவு எடுத்தேன் இல்லையா, அதுவும் இதெல்லாம் ஒரு சில சீக்ரெட்டான விஷயம். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லி தர மாட்டாங்க. நான் உங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதை மீறியும் இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் தான் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு இன்னும் ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஷோல்டர் அளவு தெரிஞ்சிச்சு, ஆமுல் அளவு தெரிஞ்சிச்சு. அதை எடுத்து அப்படியே மார்க் பண்ணிட்டு கிராஸ் கட்டிங் போட வேண்டியது தான். ஆறு இன்ச்சுக்கு ஆமுல் வச்சிருக்கேன்னா அது இப்போயே நான் லாஸ்ட்டாக மறுபடியும் சொல்கிறேன், ஷோல்டர் இறங்குதா உங்களுக்கு? உங்களுக்கு ஷோல்டர் இறங்குதுன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கழுத்து வரையும் போது பா வரைங்க, டிசைன் வரைங்க, எது வேணா வரைங்க. மூணு இல்லை நாலு கூட வைங்க, நல்ல அகலமாக கூட போடுவாங்க. நாற்பது இன்ச்சு இருக்கிறவங்க நாற்பத்தி ஆறு இன்ச்சு நாற்பத்தி நாலு இன்ச்சுலாம் ப்ளவுஸில் நல்ல அகலமாக போடுவாங்க. அப்படி அகலமாக போடுறவங்களுக்கு நீங்கள் இங்கே அகலப்படுத்தும் போது அதை அப்படியே இங்கே கிராஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தீங்கன்னா, பாருங்க, இப்படி கிராஸாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா இந்த கழுத்தாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த டிசைன் கழுத்து வரும்ல இதுவாக இருக்கலாம், எது போட்டாலுமே சரி இங்கே மட்டும்தான் அகலப்படுத்தணும். சரியா? இங்கே மட்டும்தான் அகலப்படுத்தணும். இங்கேருந்து வரும்போது இப்படி கிராஸாக எடுத்துன்னு வரணும். அப்படி எடுத்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இறங்காது. இந்த இடம் சொன்னேன் இல்லையா, ஆமுல்ல சுருக்கம் வராது. அதே மாதிரி இந்த ரவுண்டு வரையும் போது கொஞ்சம் ஆழமாக கட் பண்ணீங்கன்னா கை கடிக்காது. கை கடிக்குது, ஆமுல் நின்று போச்சு, முனையிலே நின்று போச்சு, ஏறலன்றாங்கல்ல, அதுதான். அதுக்கு இந்த சுற்றளவு எடுக்கிறோம்ல, இந்த கையோட ரவுண்டு இருக்குல்ல அக்குலு, இது போய் நிற்க வேண்டிய இடத்துல நின்னாதான் கழுத்து போய் நிற்க வேண்டிய இடத்துல நிற்கும். இது டைட்டாக இருந்து முன்னாலே நின்றுச்சுன்னா கழுத்து முன்னாலே நின்றும், அப்புறம் கழுத்து அகலமாக தெரியும் பானு. அப்படி தெரியக்கூடாதுலையே. அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், அந்த தப்பு வருதுன்னா இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சு வெட்டுறீங்கன்னா அஞ்சரை வைங்க, ஆறு வைங்க. இந்த நேர் கோடு போட்டிருக்கேன்ல, இந்த நேர் கோடு அஞ்சு வச்சிங்கன்னா அந்த தப்பு வருது அப்படின்னும் போது அஞ்சரையோ ஆறோ வைக்கணும். ஓகேவா? ஹாய்மா, ஹாய். ஓகேவா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் சொல்லி கொடுத்தது தெளிவாக புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம அடுத்தது ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடுவோமா? இப்போதான் நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைவ் நான் எப்பயாவது மட்டும்தான் போடுவேன். நல்லா டீட்டெயிலாக சொல்லி தர்றது எப்பயாவது தான் போடுவேன். உங்களுக்கு ஆனால் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க அப்புறமா கூட. இப்போ அடுத்தது நம்ம கிராஸ் கட்டிங்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஓகேவா? நான் கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிறேன். இவ்வளோ நேரம் தொண்டெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் சத்தமாக பேசணும் இல்லையா? இப்போது கிராஸ் கட்டிங்கில் ஃப்ரண்ட்டை கட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? இப்போது இந்த துணி தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இதை கூட வெட்டிட்டே காட்டுறேன், இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.